வணக்கம். பாப்கார்ன் சாப்பிடுவதால் உடலுக்கு ஏற்படும் தீமைகள். இன்று சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை வயது வித்தியாசமில்லாமல் விரும்பி சாப்பிடும் நொறுக்கு தீனி பாப்கார்ன். அதுவும் தியேட்டரில் சினிமா இடைவேளையில் பாப்கார்ன் சாப்பிடாதவர்களே இல்லை என்று சொல்லலாம். பாப்கார்னில் நார்ச்சத்து, vitamin B one, B five, C, phosphorus, manganese போன்ற சத்துக்கள் நிறைந்துள்ளது. இதனை கடலை வறுப்பது போல் இயற்கையான முறையில் பொரித்தால் இதிலுள்ள சத்துக்கள் அப்படியே இருக்கும். ஆனால் தற்போது கடைகளிலும் தியேட்டர்களிலும் மெஷினில் பொரிக்கப்படுகின்றன. சுவையை கூட்டுவதற்காக எண்ணெய், வெண்ணெய், மசாலா, அதிக உப்பு போன்றவை சேர்க்கப்படுவதால் செரிமான உறுப்புகளை பாதிக்கின்றன. அத்துடன் பாப்கார்னில் செயற்கை வெண்ணெய், வாசனைக்காக சேர்க்கப்படும் டை அசிட்டைல் என்ற ரசாயனத்தால் நுரையீரல் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. எனவே இயற்கை முறையில் பொரித்த பாப்கார்னை மட்டுமே சாப்பிடுங்கள். மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளை தெரிஞ்சுக்க Penmani டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.